திருச்சி மாவட்ட மக்கள் மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்ட மக்களுக்கும் நீர் ஆதாரமா இருக்கிறது இந்த காவிரி ஆறு. முக்கொம்பு பகுதியில தான் ஏராளமான கூட்டு குடிநீர் இணைப்புக்கு தேவையான ஆழ்குழாய் கிணறுகள் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்யறப்ப அங்க இருக்கிற நீர்நிலைகள் எல்லாம் நிறைஞ்சு உபரி நீர் அப்படின்றது மேட்டூர் அணைக்கு திறந்து விடுறாங்க. அங்கிருந்து கரூர் மாவட்டம் மாயனூர் வழியா பாஞ்சு வர நம்ம காவிரி ஆத்து தண்ணி முக்கொம்பு மேலணை வந்தடையுது. இங்கிருந்து காவிரி கொள்ளிடம் ஆறுகள்ல அந்த தண்ணீர் அப்படின்றது தேவைக்கு ஏத்த மாதிரி திறந்து விடப்படுது. 3 கொம்பு மாதிரியான வடிவமைப்புல காவிரி ஆறு பிரிகிறதாலேயே இந்த இடத்துக்கு முக்கொம்பு அப்படின்னு பேர் வந்ததா சொல்லப்படுது. காவிரி ஆத்துல அதிகப்படியான நீர் வர்றப்ப ஊருக்குள்ள தண்ணீர் பூந்து நாசம் ஏற்பட்டு வந்துச்சு. இதை தடுக்கிற வகையில முக்கொம்புல 1974ல இருந்து 77ஆம் ஆண்டு குறிப்பிட்ட காலகட்டத்துல கதவணை அப்படின்றது கட்டப்பட்டுச்சு. காவிரி ஆத்துல 41 ஷட்டரும், தெற்கு கொள்ளிடத்துல 45 ஷட்டரும், வடக்கு கொள்ளிடத்துல 10 ஷட்டர் அப்படின்னு மொத்தம் 96 ஷட்டர் கொண்ட தடுப்பு கதவணை அப்படின்றது கட்டப்பட்டதா சொல்லப்படுது. காவிரி ஆத்துல அதிகப்படியான தண்ணி வர்றப்ப அதை தடுத்து கொள்ளிடத்துல திருப்பி விடப்படும். எவ்வளவு நீர் வந்தாலும் அதை கொல்லும் இடம் அப்படின்றதாலேயே இந்த இடத்துக்கு கொள்ளிடம் அப்படின்னு பேர் வந்ததா வரலாறு கூறுது. பொதுவா மழை சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே இந்த ஷட்டர் அப்படின்றது வருஷந்தோறும் சீரமைச்சிருவாங்க. ஆனா கடந்த 35 வருஷத்துக்கும் மேலா நம்ம முக்கொம்புல இருக்கிற ஷட்டர் அப்படின்றது சீரமைக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ஷட்டர் கதவுகள் தண்ணீரால அரிக்கப்பட்டு அந்தந்த இடத்துல சின்ன சின்ன ஓட்டைகள் விழுந்து தண்ணீர் கசிஞ்சு வீணாகி வருதாம். அது மட்டும் இல்லாம வெள்ள காலங்கள்ல அதிக அளவு நீர் வெளியேறுது. இதே நிலை நீடிச்சா அதிகப்படியான வெள்ளம் வரும்போது தண்ணியை தடுத்து கொள்ளிடத்துக்கு திருப்பி விட முடியாது அப்படின்றத கவனத்துல வச்சு முக்கொம்பு கதவணையை சீரமைக்க தமிழ்நாடு அரசு சார்பில் 4 கோடி 50 லட்சம் ரூபாய் நிதி அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருக்கு. அதன்படி முக்கொம்பு காவிரி ஆத்துல உள்ள கதவணையில 41 ஷட்டரை சீரமைக்கிற பணி அப்படின்றது கடந்த டிசம்பர் மாசம் துவங்குச்சு. இப்ப காவிரி ஆத்துல தண்ணீர் இல்லாததால இந்த ஷட்டரை சீரமைக்கிற பணிகள் அப்படின்றது விறுவிறுன்னு நடந்து வருதுங்க. அதுலயும் குறிப்பா ஜூலை மாசத்துக்குள்ள இந்த சீரமைப்பு பணிகள் எல்லாம் முடிச்சு விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை திறக்கிறப்ப இது நிலைமை சரியாயிரும் அப்படின்னு பொதுப்பணித்துறை அதிகாரிகள்லாம் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க.